நம்ம CSK ஓப்பனிங்கில் அதிரடி ஆடக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனை இப்போ டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த வீரரை எடுத்துகிட்டு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. யார் அந்த வீரர், அவரை எடுத்துகிட்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் எவ்வளோ இருக்குது, அவரை எடுத்துகிட்டு வந்தால் சிஎஸ்கேவோட ஓப்பனிங்கில் அவருக்கான வாய்ப்பு வந்து கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றியும், நம்ம தளத்திலேயே என்ன காரணமாக இப்போ வந்து கடைசியில் பேட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க, மிடில் ஆர்டர்ஸில் எதுக்கு இறக்காம வச்சுக்கிட்டு இருக்காங்க, நல்ல ஃபார்மில் தானே இருக்காரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கெல்லாம் பதில் சொல்கிற விதமாக நம்ம ஃப்ளெமிங் ஒரு செமையான அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு, என்ன காரணமாக இப்போ வந்து அவர் லாஸ்ட்டில் ப்ளே பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபுல் டீட்டெயிலை பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை கொடுக்கலன்னா லைக்கை கொடுத்துருங்க. நம்ம தலை தோனி இப்போதைக்கு செம ஃபார்மில் இருந்துட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் மேட்ச் பார்த்தோம் ஃபார்ம் அவுட்டோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்த நேரத்தில் அதுக்கப்புறம் அவர் இறங்கின எல்லா மேட்சுமே குறைவான பந்து தான், அதிரடி சிக்ஸை வந்து பறக்க விட்டுட்டு இருந்தாரு. நம்ம ஃபேன்ஸுக்கு ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாகவும் அமைஞ்சிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு அதிரடியாக ஆடிட்டு இருக்காரு நம்ம தலை தோனி. இப்போ நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே கேட்குற ஒரு கேள்வி, நல்ல ஃபார்மில் தானே இருக்காரு, அப்புறம் எதுக்கு இவரை வந்து கடைசியில் இறக்கிட்டு இருக்கீங்க, ஃபினிஷிங் பண்ணுறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க, இவரை வந்து மிடில் ஆர்டர்ஸில் வந்து விளையாட வச்சா இன்னும் நிறைய ஸ்கோர் வந்து ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து ரிக்வஸ்ட் வச்சுட்டு இருக்காங்க. என்ன காரணமாக தலை தோனியை லாஸ்ட்டில் இறக்குறாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நம்ம ஃப்ளெமிங் இப்போ வந்து சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலை தோனிக்கு வந்து இன்ஜுரி லாஸ்ட் நேரத்தில் அவர் வந்து அதிரடி ஆடுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருந்துட்டு இருக்கு. இவரை முன்கூட்டியே நாங்கள் வந்து களை இறக்கணும் அப்படின்னா நிறைய பாலை வந்து சந்திக்க வேண்டியது இருக்கும். இதுவே அவருக்கு ஒரு பெரிய ஆபத்தாக இருக்கும். இன்ஜுரி வந்து இன்னும் பெருசாயிரும். கிட்டத்தட்ட இன்னும் இன்ஜுரியிலேருந்து அவர் வந்து மீண்டு வரல. சிஎஸ்கேக்காக வந்து விளையாண்டு கொடுத்துட்டு இருக்காரு. இதுவே ஒரு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக எங்களுக்கு போயிட்டுருக்கு. பட் முன்கூட்டியே இறக்கணும் அப்படின்னா தலை தோனியை வந்து நிறைய மேட்சஸை வந்து மிஸ் பண்ண வேண்டியது இருக்கும். இதன் காரணமாக தான் நாங்கள் வந்து லாஸ்ட்டில் இவரை வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அடுத்து நம்ம CSK டார்கெட் பண்ணி வச்சிருக்கிற வீரரை பார்த்துடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்துருந்தோம், முஸ்தபிசுர் ரஹ்மானோட மாற்றா CSK யாரையுமே எடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ முன்கூட்டியே போகிறதுனால நம்ம பிசிசிஐ நம்ம சிஎஸ்கேக்கு வந்து வாய்ப்பை கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எதிர்பார்க்கப்பட்டுருக்கு. கிட்டத்தட்ட எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதை வச்சு பார்க்கும்போது நம்ம CSK இப்போ ஒரு வீரரை வந்து டார்கெட் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு அப்டேட்லாம் வந்து போயிட்டுருக்கு. யார் அந்த வீரர் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம CSK டீமுக்காக விளையாண்டு கொடுத்துருக்காரு. அதாவது JSK டீமில் விளையாண்டுருக்காரு நம்ம ரிஷா ஹென்ட்ரிக்ஸ். இவரை தான் வந்து CSK target பண்ணி வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டு இருக்கு. கான்வே போல அதிரடி ஆடக்கூடியவர் தான், ஓப்பனிங் ப்ளே பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் ரைட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் பவுலிங்கும் பண்ணுவார். ஒரு ஆல்ரவுண்டர் லிஸ்ட்டில் கூட இவரை வந்து எடுத்துக்கலாம். இப்போ CSK இவரை எடுக்கிறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. முஸ்தபிசுர் ரஹ்மானோட மாட்டா இவரை வந்து எடுத்துகிட்டு வர போகிறாங்க. எனக்கு தெரியும் நம்ம ரச்சின் ரவீந்திரா மிட்சல் ஓரளவுக்கு சுமாராக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களோட இடத்துல ஒரு வீரர் வந்து கட்டாயமாக தேவைப்படுது. இதன் காரணமாக தான் நம்ம CSK இவரை வந்து டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க, எடுத்துகிட்டு வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஆக்ஷனில் வந்து ஒப்பந்தம் பண்ணியிருக்காரு, அன்சோல்ட் ஆயிருக்காரு. நம்ம முஸ்தபிசுர் ரஹ்மான ரெண்டு கோடி ரூபாய்க்கு வந்து எடுத்திருக்காரு. அதே பிரைஸ்ல இவர் எடுத்துட்டு வர்றதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. இவர் எடுத்துட்டு வந்தால் நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ரச்சின் ரவீந்திரா ஒரு வேளை சொதப்பினாலும் இவருக்கான வாய்ப்பை வந்து கொடுத்து நம்ம சிஎஸ்கேவை இன்னும் ஸ்ட்ராங் ஆக்கிக்கலாம். JSK டீமுக்கு பண்ண பல தரமான சம்பவங்களை சிஎஸ்கேக்கு வந்தார் அப்படின்னா பண்றதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவர் எடுத்துட்டு வர்றது நம்ம சிஎஸ்கேக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம தலை தோனிக்கு லாஸ்ட்ல வாய்ப்பு கொடுக்குறதா இருக்கட்டும், நம்ம CSK நியூ டார்கெட்டாக இருக்கட்டும், இதை பற்றின கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க.